தீ என்னை தீண்டாது. தீயோரின் பிடியிலிருந்து நான் விடுதலை பெற்றுவிட்டேன். தீரமற்றோரே, தெளிவற்றோரே, இனி தீ உங்களைத்தான் தாக்கும், வெந்து வேதனைப்படுங்கள். உணர்ச்சியற்ற உருவங்களே, உண்ண உடுக்க இருக்க வழி கிடைத்தால் போதும் என்று எண்ணி அவற்றை பெற விடாப்பிடியாகவும் இழிநிலையை சகித்து கொள்ளவும் சம்மதித்து கிடக்கும் சத்தற்ற ஜென்மங்களாகிவிட்ட சடங்களே, கருங்கி பொசுங்கட்டும். எனக்கென்ன, இதோ நான் கண்மூடி விட்டேன். இனி உங்களை திரும்பி பார்க்க மாட்டேன். செல்கிறேன். சிந்திக்கவும் செயலாற்றவும் திறனற்று போன உமை காண கூசினேன். இந்த நிலை பெற்றீரே என்றெண்ணி குமிறினேன். இனி இவர்தம் கூட்டுறவு வேண்டாம் என்று துணிந்தேன். சாவை வரவேற்கிறேன், நான் மறைகிறேன். இந்த கண்ணீர் வரிகள் பேரறிஞர் அண்ணா வடித்தவை. தமிழர் வாழும் நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டச் சொல்லி கோரிக்கை வைத்து அதற்காக எழுபத்தாறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போன விருதுநகர் சங்கரலிங்கனார் இப்படி சொன்னதாக அண்ணா எழுதினார். அண்ணா மென்மையான இதயம் படைத்தவர். அதனால் அவரினும் மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்தினார். உண்ணாவிரதம் இருந்த நாட்களில் மூன்று கடிதங்களை சங்கரலிங்கனார் எழுதினார். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி ஏன் தலைகவிழ்ந்தது, அதன் பின் ஏன் தலையெடுக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள இந்த கடிதங்கள் போதும். காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்தாலும் ஒரு இனத்துக்கு மொழி எத்தகைய அடித்தளமாக இருக்கிறது, இருக்கும் என்பதை உணர்ந்தவராக சங்கரலிங்கனார் இருந்தார். இதை உணர தவறியவர்களாக அன்றைய காங்கிரஸ் தலைவர்கள் இருந்தார்கள். இறுதி எச்சரிக்கை என்ற தலைப்பிட்டு சங்கரலிங்கனார் எழுதிய கடிதத்தில், அம்மா தமிழ்தாயே, இந்திய மாதாவே, இன்றைய நிலை கண்டு மனம் நொந்து வாடுகிறது. உணவு பஞ்சம் மட்டுமல்ல, திரு ஜவஹர்லால் நேரு, கோபால் ரெட்டியார், திரு காமராஜ் முதலிய முதல் மந்திரிகளிடம் அறிவு பஞ்சமும் ஏற்பட்டுவிட்டது. சென்னையிலிருந்து மறியலுக்கு சென்ற தமிழ்நாடு வட எல்லை போராட்ட தியாகிகளை ஆந்திர முதலமைச்சர் கோபால் ரெட்டியார் கண்டித்திருக்கிறார். சென்னையும் ஆந்திராவும் மறுபடியும் இணைய வேண்டும் என்று கர்னூலில் திரு காமராஜர் கூறியிருக்கிறார். குறிப்பிட்ட மொழிவாரி பிரதேச ராஜ்யங்கள் தான் காந்திஜியின் கொள்கை. இதனை இன்று வினோபாஜியும் ஆதரிக்கிறார். முதல் மந்திரியின் போக்கு நியாயமற்றது. மகாத்மாஜி அண்ணலின் லட்சிய கொள்கைகளுக்கும் பொது ஜனங்களின் விருப்பத்துக்கும் மாறாக தவறான வழியில் கண்மூடித்தனமாக போய்க் கொண்டிருக்கும் காங்கிரஸ் கட்சி ஒளிந்தே தீரும். அறிவுத்திறன் இருந்தால் திருத்திக் கொள்ளட்டும். காங்கிரஸ் சர்க்கார் திருந்தாவிட்டால் பட்டினி பட்டாளம், பசி பட்டாளம், வேலையில்லா திண்டாட்ட பட்டாளம், மொழிவாரி ராஜ்ய அமைப்பு பட்டாளம், இன்னும் பல குறைவாசிகள் உள்ள பட்டாளங்கள் பட்டாளம் பட்டாளமாக கிளம்பி காங்கிரஸ் ஆட்சியை தகர்த்து எறிவது நிச்சயம் என்று வரிகளை எழுதினார். இதை எழுதிய சங்கரலிங்கனாரும் காங்கிரஸ்காரர் தான். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு விருதுநகரில் பிறந்த சங்கரலிங்கனார் பெண்கள் முன்னேற்றத்துக்காக பங்கஜ வியாச வித்யாவிருத்தி சங்கத்தை சுவாமி திருவாலாயர் தொடங்கிய போது அவருடன் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் கதர் இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். விருதுநகரில் கதர் வஸ்திராலயம் திறக்க காரணமாக இருந்தார். காந்தி கதர் வஸ்திராலயத்தில் வேலை பார்த்தவர் இவர். காந்தி விருதுநகர் வந்தபோது அவருக்கு உணவு பரிமாறியவர். நேருவின் வீட்டுக்கு போய் மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, குழந்தை இந்திரா ஆகிய மூன்று தலைமுறையையும் ஒரே நேரத்தில் பார்த்து பேசியவர். தண்டி யாத்திரையின் போது காந்தியுடன் மூன்று நாள் இருந்தவர். திருச்சி கரூர் சத்தியாகிரகத்தில் பங்கேற்று ஓராண்டு காலம் சிறையில் இருந்தவர். மிகப்பெரிய வசதி இல்லாத சூழலிலும் தனக்கு சொந்தமான இரண்டு வீடுகளையும் விருதுநகர் சத்திரிய பெண்கள் பாடசாலைக்கு தானமாக எழுதி வைத்தவர். உண்மையான தியாகி, உறுதியான காந்தியவாதி, அழுத்தமான காங்கிரஸ்காரர். அதனால் தான் உயிரை பணயம் வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஏழாம் நாள் உண்ணாவிரதம் உட்கார்ந்தார் சங்கரலிங்கனார். உண்ணாவிரதம் உட்கார்ந்த இடம் விருதுநகர் சூலக்கரைமேடு என்ற ஒதுங்கிய காட்டுப்பகுதி. இன்று அதன் அருகில் தான் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கிறது. இப்படி ஒருவர் உண்ணாவிரதம் இருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டு அங்கு வந்த நூற்பாலை தொழிலாளியான ஜனார்த்தனம் என்பவர், ஊருக்குள் வந்து உண்ணாவிரதம் இருங்கள், இங்கே இருந்தால் யாருக்குமே தெரியாது என்று ஆலோசனை சொன்னார். உடனே தேசபந்து மைதானத்துக்கு வந்து உட்கார்ந்தார் சங்கரலிங்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சங்கரலிங்கனாரின் போராட்டத்தை ஆதரித்தது. பி சீனிவாசன், வீராசாமி ஆகிய இருவரும் சங்கரலிங்கனாருக்கு துணையாக இருந்தார்கள். அன்று ஆட்சியில் இருப்பது காங்கிரஸ் கட்சி. அந்த ஆட்சியை எதிர்த்து காங்கிரஸ்காரரான ஒருவர், அதுவும் முதலமைச்சர் காமராஜரின் சொந்த ஊரான விருதுநகரில் உண்ணாவிரதம் இருந்தால் விடுவார்களா? எச்சில் இலைகளை கொண்டு வந்து சங்கரலிங்கனார் முன்பு சிலர் போட்டுள்ளார்கள். அல்வா வாங்கி வந்து வீசி உள்ளார்கள். சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் உட்கார்ந்திருந்த போது விருதுநகர் வந்த முதலமைச்சர் காமராஜர் அவரை சந்திக்கவில்லை. சங்கரலிங்கனார் வைத்த கோரிக்கைகள் பொது வாழ்வில் நேர்மைக்கு அழுத்தம் கொடுப்பவையாக இருந்தன. சென்னைக்கு தமிழ்நாடு என பெயரிடுதல் வேண்டும், மொழிவாரி மாகாணம் அமைதல் வேண்டும் என்பது மட்டும் அவரது கோரிக்கை அல்ல. ரயிலில் ஒரே வகுப்பில் அனைவரும் பயணம் செய்தல் வேண்டும், வெளிநாட்டு விருந்தினருக்கு நடனம் முதலான ஆடம்பரங்களை விலக்கி சைவ உணவு கொடுத்தல் வேண்டும், சர்க்கார் உத்தியோகத்தில் உள்ளவர் அனைவரும் கதர் அணிதல் வேண்டும், ஆடம்பர செலவுகளை குறைத்து அரசியல் தலைவர்கள் சாதாரண மக்கள் போல் வாழ்தல் வேண்டும், தேர்தல் முறையில் மாறுதல் செய்தல் வேண்டும், தொழிற்கல்வி போதித்தல் வேண்டும், இந்தியா முழுவதும் மதுவிலக்கை கடைபிடித்தல் வேண்டும், விவசாயிகளுக்கு அறுபது சதவீதம் வாரம் அளித்தல் வேண்டும், மத்திய அரசாங்கம் இந்தியை மட்டும் உபயோகிப்பது கூடாது, பொது இடங்களில் ஆபாசமாக நடந்து கொள்வதை தடுத்தல் வேண்டும் என்ற பனிரெண்டு கோரிக்கைகளை சங்கரலிங்கனார் வைத்தார். இவற்றை பரிசீலனை செய்யவே அன்றைய காங்கிரஸ் அரசு தயாராக இல்லை. சர்க்கார் கண்மூடித்தனமான போக்கிலே போய்க் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் உண்ணாவிரதத்தை கைவிடுவது சாத்தியமில்லை, சாவதே மேல் என்று ஜீவாவுக்கும், காங்கிரஸ்காரர்களின் கொடுங்கோல் ஆட்சியில் வாழ்வதைக் காட்டிலும் சாவதே மேல், வெற்றி அல்லது சாவு என்பதில் எந்தவித மாறுதலுக்கும் இடமில்லை என்று கே முத்தையாவுக்கும் சங்கரலிங்கனார் கடிதம் அனுப்பினார். கம்யூனிஸ்ட் இயக்க சகோதரர்களுக்கு என்று தலைப்பிட்டு எழுதிய கடிதத்தில், பட்டினியாலும் பசியாலும் வாழும் ஏழை மக்கள் என் மனக்கண் முன் தோன்றி கண்ணீர் வடிக்கிறார்கள். தமிழன்னை, இந்திய தாய் இவர்கள் வழங்கும் கண்ணீர் வீண் போகாது என்று குறிப்பிட்டு தன்னை எப்படி சவ அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை விவரித்தார். நான் இறந்தால் காங்கிரஸ்காரர்களிடம் கொடுத்து விடாதீர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்களிடம் ஒப்படையுங்கள் என்று சொல்லியிருந்தார். அண்ணா, மபொசி ஆகியோர் நேரில் வந்து உண்ணாவிரதத்தை கைவிடச் சொன்னார்கள். காமராஜர், கக்கன், ஜீவா ஆகியோரும் இதே கோரிக்கையை வைத்தார்கள். அனைத்தையும் நிராகரித்தார் சங்கரலிங்கம். அவரது உடல் நாளுக்கு நாள் மோசமடைவதை உணர்ந்த அரசு அவரை வலுக்கட்டாயமாக மதுரை மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்தது. நாங்கள் கொண்டு செல்லவில்லை, அவர்களது உறவினர்கள்தான் வாடகை காரில் கொண்டு சென்றார்கள் என்று அன்றைய ராமநாதபுரம் காவல்துறை அதிகாரி அறிக்கை விடுத்தார். ஜூலை இருபத்தி ஏழாம் நாள் உண்ணாவிரதம் உட்கார்ந்த சங்கரலிங்கனார் அக்டோபர் பதிமூணாம் நாள் உயிர் துறந்தார். விருதுநகரில் தான் தன்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார் சங்கரலிங்கனார். ஆனால் மதுரையிலேயே அடக்கம் செய்யப்பட்டது அவரது உடல். சங்கரலிங்கனாரின் இந்த ஆசை கூட அன்று நிறைவேறவில்லை. தன்னை சந்திக்க வந்த அண்ணாவிடம் நீங்களாவது என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்கள் என்று சங்கரலிங்கனார் வைத்த கோரிக்கையை அண்ணா முதல்வராக வந்ததுமே நிறைவேற்றினார். முதலமைச்சர் உட்கார்ந்திருக்கும் கோட்டையின் முகப்பில் தமிழ்நாடு அரசு என்ற சொற்கள் தகதகக்கின்றது என்று சொன்னால் அதற்கு சங்கரலிங்கனார் தனது உயிரின் மூலமாக மூட்டிய நெருப்பே காரணம். அவர் விரும்பிய பெயர் மாற்றம் நடந்துவிட்டது. அவர் விரும்பிய தேர்தல் முறை வரவில்லை. அதைவிட கேவலமாக ஆகிவிட்டது. ஆட்சியின் செலவுகளில் பாதி ஆடம்பர செலவுகள் ஆகிவிட்டன. மது வெள்ளம் ஆறாக ஓடுகிறது. அதனை அரசாங்கமே பாய்ச்சுகிறது. மோசத்தில் இருந்து மிக மோசத்தை நோக்கி நாம் நகர்ந்தோம். மிக மோசம் எவ்வளவு காலம் தொடர்வது?